சார், கவர்மெண்ட் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணாலும் சரி, போலீஸ் எவ்வளவு கடுபடியா இருந்தாலும் சரி, அது ரெண்டு நான் பெருசா நடக்க போறது இல்லை. பட் ஒருவேளை அவங்க இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாலும் சரி, இந்த கஞ்சா போதை அது இதுன்னு இருக்கு இல்லையா, இதையெல்லாம் அவங்க என்னதான் நிறுத்தணும்னு நினைச்சாலும் நிப்பாட்டுறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்ப அதெல்லாம் வந்து அன்கண்ட்ரோலபுளா போயிடுச்சு. இப்ப இந்த மாதிரி ஆளுங்க போட்டுட்டு பேசாம போனா என்ன பிரச்சனை இல்லை. இப்ப இந்த திருத்தணி ட்ரெயின்ல பண்ணாங்க இல்ல, இந்த மாதிரி இது வந்து ஒரு இடத்துல நடந்த சம்பவம், வெளியில தெரிஞ்ச சம்பவம், டெய்லி நடக்குது, நிறைய நடக்குது. நீங்க நியூஸ் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஒண்ணும் இல்லை, இந்த போதையை போட்டு ஊருக்குள்ள வந்து ரகலை பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து சப்ளையும் பண்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்ததுக்கு வீடு புகுந்து வெட்டினாங்க, வீடு புகுந்து வெட்டினாங்க தகவல் கொடுத்ததுக்கு. நம்ம அமைச்சர் இவர் மாசு என்ன சொல்லியிருக்காப்புல, யாராச்சும் ஒருத்தர் உங்களுக்கு இந்த மாதிரி போதையெல்லாம் ஒரு நெட்வொர்க் ஏதாச்சும் இருக்க மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தகவல் கொடுங்க, உங்க தகவல் பாதுகாக்கப்படும். நாங்க அந்த நம்பிக்கையில பல பேர் கொடுத்துருக்காங்க. பட் அவங்க அப்படி நினைச்சிருக்கலாம். அதான் அவங்க உண்மையிலே அந்த ஐயா மாசு ஐயா உண்மையிலே ஸ்ட்ரிக்டாவே ஆறும் போட்டிருக்கலாம். ஆனா கீழே இருக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணும்ல, அவருக்கு தகவல் கொடுக்க போறாங்க. எங்க தகவல் கொடுப்பாங்க? லோக்கல்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. லோக்கல்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாம தான் இதெல்லாம் நடக்குமா என்ன? அவங்களுக்கு இப்ப ஒரு பேச்சுக்கு சொல்றேன், தெரியாம நடந்ததுக்கு. இப்ப சிங்கமுனரியில சிவகங்கை பக்கத்துல ஒரு இது ஜல்லிக்கட்டு நடந்துச்சு. அந்த ஜல்லிக்கட்டுக்கு பர்மிஷன் வாங்காம நடந்துச்சா. சரிடா, பர்மிஷன் வாங்காம எவ்வளவு வந்துச்சுன்னு பார்த்தா நானூறு மாடு வந்திருக்கான். நானூறு மாடு வர்றதுக்கு பர்மிஷன் வாங்காமல சார் பண்ணுவாங்க. அப்படியே பர்மிஷன் வாங்காம பண்ணாலும் நானூறு மாடு உள்ளுக்குள்ள இந்த மாதிரி வரப்போகுது, ஜல்லிக்கட்டுங்களுக்குள்ள நட நானூறு மாடே நானூறு வந்துச்சுன்னா மாடு பிடிக்கிறவங்க எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க, அதை வேடிக்கை பார்க்குறவங்க எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, அதை ஆர்கனைஸ் மைக்கு போஸ்ட்னு எவ்வளவு பேர் அடிச்சிருப்பாங்க. இது போலீஸுக்கு தெரியாம நடந்துச்சா? இப்ப கைது பண்ணியிருக்காங்களாம். எப்ப தெரியுமா? ஒருத்தன் செத்ததுக்கு அப்புறம். அவன் மாடு பிடிக்க போய் சாவல, வேடிக்கை பார்க்க போறப்ப குறுக்க போயிருந்திருக்கான். அது மாடு வந்து பொதுவாக இதெல்லாம் பண்றப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஜல்லிக்கட்டு பண்றப்ப இந்த இதெல்லாம் வந்து கட்டி வச்சிருப்பாங்க. அந்த வாடி வாசல் இதெல்லாம் கட்டி வச்சுட்டு மாடு வெளியில ஓடுறதுக்கு ஒரு வழியை விட்டுருப்பாங்க. மாடு அந்த ஒரு வழியா தான் வெளியில போகவே முடியும். இல்லாட்டி வாடி வாசலுக்குள்ள மறுபடியும் உள்ள போயிடணும். ஆனா இங்க ஓப்பன்ல எங்கேயோ அவுத்து விட்டுருக்காங்க போல. அது உள்ள வந்து ஒருத்தனை போட்டுருச்சு. போட்டது நியூஸ் ஆனதுக்கு அப்புறம் இது பர்மிஷன் வாங்காம நடந்தது. இது நம்புற மாதிரியா இருக்கு? எவனாச்சும் ஒருத்தன் இல்ல, யோசிச்சு பாருங்களேன், நார்மல் அறிவு இருக்கிறவங்க கூட இதை நம்புவானா? அப்படி இருக்கிறப்ப இதெல்லாம் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க. இதுக்கு ஒரே ஒரு வழிதான், ஒன்றும் பெருசாலாம் கிடையாது, ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு பண்றாங்கன்னு வைங்களேன், அந்த நாலு பேரை சுத்தி ஒரு நாற்பது ஐம்பது பேர் வேடிக்கை பார்க்குறோம் இல்லையா, பிரச்சனை அங்கேதான். நம்ம இறங்கி போயிட்டு அவனை இப்போ கத்தி எடுத்து வந்து ஒருத்தன் குத்த வரான் அப்படின்னா குறுக்க பாஞ்சு போயிட்டு அந்த கத்தியை பிடுங்கி ஹீரோயிசம்லாம் பண்ண வேண்டாம். ஒரு நூறு மீட்டர் இரநூறு மீட்டர் தள்ளி ஒரு கல் எடுத்த நினைச்சு பாருங்களேன், சுற்றி ஒரு நாற்பது பேர் இருக்கான், அவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஆளுக்கு ரெண்டு கல், எண்பது கல், நாலு பேர் என்ன ஆவாங்க?
யோசிச்சு பாருங்க, கையில எது கிடைக்குதோ எது கிடைச்சாலும் எடுத்து அடிக்கலாம், தப்பே கிடையாது, வீசலாம். அதெல்லாம் பண்ண, அதாவது அந்த ஆக்ஷனு நம்ம எடுத்தா அதான் போலீஸ் நினைச்சாலும் ஒரு பேச்சுக்கு போலீஸை விரட்டி அடிப்பாங்க சார். இந்த ஒரு ஊர்ல போலீஸ் போதையை அவனை பைத்தியக்காரன்ட்டாங்க கடைசியில, போதையை போட்டானா இல்ல உண்மையிலே புத்தி பேதலிச்சிருக்கானா தெரியல, இருந்தாலும் போலீஸ் பக்கத்துல போக முடியலையே. ஆனா ஒரு அஞ்சாறு போலீஸாக இருந்தாலும் கையில கத்தி வச்சிருக்கான், அவங்களும் மனுஷன் தானே, அவங்களுக்கு வெட்டின ரத்தம்லாம் வரும்ல, காயம் இருக்குல்ல, அவங்களுக்கு பயம்லாம் இருக்கும்ல. யூனிஃபார்ம் போட்டா உடம்புல ஒண்ணும் ஆவாதா என்ன? கத்தி பட்டா வந்து அப்படியே புடக்குன்னு திரும்ப போயிருமா, வெட்டாதா, உள்ள ரத்தம் வராதா? எல்லாருக்கும் அந்த பயம் உண்டு. நினைச்சு பாருங்க, அந்த இடத்துல கள்ள தூக்கி அடிச்சா போலீஸ் ஏன்டா நீங்க கள்ள தூக்கி அடிச்சீங்கன்னு கேட்குமா? இல்ல கேட்குமான்ற. ரெண்டாவது ஒருத்தர் ரெண்டு பேர் போயிட்டு பண்ணாதான் ஏதாச்சும் என்கொயரி விசாரணை, எல்லாரும் சேர்ந்து பண்ணா மூடிட்டு போக வேண்டியதுதான். அதனால இன்னொரு தடவை ஏதாச்சும் நடந்துச்சு, அதான் சொந்த பிரச்சனைக்காக ரெண்டு பேர் அடிச்சுக்கிறாங்க, ஒரு சொத்து பிரச்சனைக்காக அடிச்சுக்கிறாங்க, காசுக்காக அடிச்சுக்கிறாங்கன்னா நம்ம உள்ள போக வேண்டியது. அது அவங்களுக்குள்ள நடக்கிறது. குடுக்கல் வாங்கல், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான், இல்ல வேற ஏதோ ஒண்ணு, அதெல்லாம் வந்து நம்ம கேட்கவே முடியாது. அது அவங்களோட பர்சனல் பிரச்சனை. ஆனா இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு, போதையை போட்டு ரகலை பண்றது, பொண்ணுங்களை பின்னாடி போயிட்டு நோண்டுறது, இதெல்லாம் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு தைரியம் ஆகி போயிடும். நாளைக்கு பிள்ளைங்க ஊர்ல ஒரு வே ஒரு வயலை விட மாட்டோம், ஒரு பொம்பளை பிள்ளைய விட மாட்டாங்க. அவங்களுக்கு அங்கனுக்கு அங்கன ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி இந்த மாதிரி ஒரு பத்து சம்பவம் வெளில வந்துட்டா போதும், பொத்திக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அதை முடிஞ்சா ட்ரை பண்ணி பாருங்க. வேற எதுவும் இல்லை. நன்றி.